வணக்கம், என்னோடய பேர் நித்யானந்தன். நான் ஹைதராபாத்தில் இருக்கேன். ALP அடிப்படை ஜோதிட வகுப்பில் இப்போ சேர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த வகுப்பை பற்றி சொல்லணுன்னா ரெண்டு விஷயத்தையும் முதன்மையாக சொல்லலாம். ஒன்று வந்து இதோட கட்டமைப்பு, அதுக்கப்புறம் பாடத்திட்டம். இந்த பாடத்திட்டம் பார்த்திங்கன்னா பாரம்பரியத்தை தொட்டு அதுக்கப்புறம் நவீனத்தையும் சொல்லி நமக்கு மிக தெளிவாக புரிய வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே உள்ள ஆசிரியர்களுடைய ஒரு நோக்கம் முதன்மையாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது இவங்களுக்கு இந்த பாடத்தை புரிய வச்சு வாழ்க்கையில் ஒரு நல்ல வழிகாட்டுறதுக்கு என்ன முயற்சி செய்ய முடியுமோ அதை மிக சிறப்பாக செய்கிறாங்க. நாம் நம்மளுடைய ஒத்துழைப்பு மட்டும் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் ஏற்படுற நன்மை தீமைக்கு என்ன காரணம், ஏன் இப்படி அப்படிங்கிறது மிக தெளிவாக புரிஞ்சு நாமளே நம்ம வாழ்க்கையை நல்லா செம்மைப்படுத்திக்க முடியும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஏன் இதெல்லாம் நமக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்கும். ஏன் நமக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குது, என்ன இந்த மாதிரி அப்படிங்கிறது, அதுக்கெல்லாம் விடை நமக்கு தெரியாது. கேட்டால் என்ன சொல்லுவோம், இது நம்ம விதிப்படி அந்த மாதிரிலாம் சொல்லுவோம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் அதுக்கான காரணம் என்னங்கிறத மிக தெளிவாக நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இங்கே இருக்கிற பாடத்திட்டமும் இவங்க ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்குற முறையும் பயிற்சி முறையும் மிக உதவிகரமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம இதை உதாரணமாக உங்களுக்கு சொல்லணுன்னா, நம்ம கையில் ஒரு கால கண்ணாடி இருந்ததுன்னா அது நமக்குரிய நன்மை தீமைகளை காட்டுதுன்னா நாமளே அதை உணர்ந்து எப்படி என்னங்கிறத ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு, ஓ இதுதான் சரி இதுதான் தப்பு அப்படிங்கிற முடிவை நம்ம மிக சரியாக எடுக்கலாம். அதுக்கு இந்த வகுப்பு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 15 நாளாக அல்லது 30 நாளோ வகுப்பை நாம் படிக்கிறோம் அப்படின்னா இப்போது நமக்குள்ளே சில மாற்றங்கள் ஏற்படும். அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது எனக்கு என்ன மாற்றம் ஏற்பட்டது அப்படின்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னா, முன்னாடி வந்து நாம் என்ன சொன்ன மாதிரி தான் நமக்கு எதிர்காலத்தை பற்றின ஒரு பயம் இருக்கும். அந்த மாதிரி பயம் இல்லாமல் ஓ மிக தெளிவாக ஓ இப்படி தான் இருக்கும், ஸோ இப்படி தான் இருக்க போகுது அப்படிங்கிறத நமக்கு தெளிவாக புரிஞ்சதுனால அந்த பயங்கிறதுக்கான அவசியமே இல்லாமல் போயிடுச்சு. அதனால் நாம் அனைவரும் இதை கற்றுக்கணுங்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பல கேள்விகளுக்கு விடை தெரியாது. அந்த விடைகளை நாம் எங்கெங்கேயோ தேடிக்கிட்டு இருப்போம். நம்ம நம்ம மனசுக்குள்ளே தேடிக்கிட்டு இருப்போம், இல்லை எங்கேயாவது செவி வழியாக கேட்டுக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் அது ஒரு ஆராய்ச்சி முறையில் இப்படி தான் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு நமக்கே ஆன்சர் கிடைக்கும்போது நமக்கு ஒரு மன நிறைவும் இருக்குது. அதுக்கப்புறம் இதோட பயன் வந்து அந்த மாதிரி இப்போ ஒரு நாம் ஒரு பக்கம் போகிறோம், நமக்கு ஒரு ஆபத்து இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சிச்சுன்னா நாம் அதுலேருந்து எப்படி தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறதையும் நாம் யோசிச்சுக்கலாம். ஸோ முடிவையும் நாமளே எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு மிக சிறப்பாக பயன்படுத்திக்கலாம். அதுக்கு இந்த அடிப்படை வகுப்பு வந்து நமக்கு ரொம்ப உதவிகரமாக இருந்துச்சு. அதில் வந்து நமக்கு எந்த அளவும் சந்தேகம் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐயா pothuvudaimoorrthy ஐயா பற்றி நம்ம சொல்லணும். அவர் வந்து இதை ஆராய்ச்சி பண்ணி நமக்கு எப்படியாவது கொடுத்துருக்காரு. அந்த ஆராய்ச்சிக்கு அவர் எடுத்துக்கிட்ட காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன் வாழ்க்கையில் ஒரு பெரும் பகுதியை ஒதுக்கிறாரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ அந்தளவுக்கு நேரத்தை பயன்படுத்தி அவ்வளோ சிந்திச்சு ஒரு பாரம்பரியமாக ஜோதிடர்கள்ட்ட நாம் என்னென்னலாம் இல்லை அப்படின்னு ஏங்கியிருப்போமோ அது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி அதில் இருக்கிற இதை நிவர்த்தி பண்ணி நமக்கு ஒரு மிக எளிமையாக, ரொம்ப எளிமையாக, ரொம்ப ரொம்ப எளிமையாக கொடுத்துருக்காரு. அதனால் நமக்கு நேரமும் மிச்சமாகுது. அதுக்கப்புறம் துல்லியமும் வந்து மிக அக்யூரேட்டாக சொல்ல முடியுது. எங்கள் வகுப்புலேயே பார்த்தீங்கன்னா எல்லோரும் சொல்கிறத பார்த்தா ஆச்சரியமாக இருக்கும். அவ்வளோ ஆமாம் சொல்கிற பலன்கள் வந்து அப்படியே பொருந்துது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்து அது எந்தளவுக்கு அப்போ அது துல்லியமாக இருந்திருக்கும், எந்த அளவுக்கு அதில் வந்து அவர் வந்து தன்னுடைய அனுபவத்தை வந்து நமக்கு பாடமாக்கியிருக்காரு. அனுபவத்தை பாடமாக்குறங்கிறது அதுவும் இப்போ இருக்கிற நவீனத்தில் சாஃப்ட்வேர் மூலமாக ஆக்குங்கிறது மிகப்பெரிய ஒரு சாதனை தான். அதனால் அவரை நம்ம அவருடைய அந்த பலனை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய வேண்டுகோள். மிக்க நன்றி.